தொழுகையில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர்கள் மீது தாக்குதல். காட்டுமிராண்டித்தனமாக செயல்பட்ட காவல்துறை உதவி ஆய்வாளர் இடைநீக்கம் செய்து நடவடிக்கை எடுத்த டெல்லி காவல்துறை. டெல்லி இந்திரா லோக் பகுதியில் வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகையின் போது பள்ளிவாசல்கள் நிரம்பியதால் வெளியே நின்று தொழுகை நடத்தி கொண்டிருந்த இஸ்லாமியர்களை முதுகு, முகம் ஆகியவற்றில் பூட்ஸ் காலால் மிதித்து காவல்துறை உதவி ஆய்வாளர் ஒருவர் காட்டுமிராண்டித்தனமான செயலில் ஈடுபட்டார். இதனையடுத்து அங்கிருந்த இளைஞர்கள் அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து இந்திரலோக் பகுதியில் இஸ்லாமியர்கள் திரண்டு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் தாக்குதலில் ஈடுபட்ட உதவி ஆய்வாளரை சஸ்பெண்ட் செய்திருப்பதாக டெல்லி வடக்கு காவல்துறை டிஜிபி மனோஜ்குமார் மீனா தெரிவித்துள்ளார். தற்போது இயல்பு நிலை திரும்பியுள்ளதாகவும் அப்பகுதியில் போக்குவரத்து தடையின்றி நடந்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். டெல்லி, ஹரியானா போன்ற வட இந்திய மாநிலங்களில் பழமையான பள்ளிவாசல்கள் அதிக அளவில் உள்ளன. அந்த காலகட்டத்தில் குறைவான இஸ்லாமியர்களே இருந்ததால் அந்த பள்ளிவாசல்கள் போதுமானதாக இருந்தன. தற்போது மக்கள் தொகை பெருக்கத்தால் கூடுதல் பள்ளிவாசல்கள் தேவைப்படும் நிலையில் புதிய பள்ளிவாசல்களை கட்டுவதற்கு பல தடைகள் உள்ளன. இதற்கான இடம் ஒதுக்குவதில் சம்பந்தப்பட்ட மாநில அரசு அதிகாரிகள் சுணக்கம் காட்டுவதாக தொடர்ந்து புகார் எழுந்து வருகிறது. இதனால் காவல்துறையால் அனுமதிக்கப்பட்ட இடங்களில் மைதானங்களில் சிறப்பு தொழுகைகள் நடைபெற்று வந்தன. அதற்கும் பாஜக ஆதரவாளர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதால் அந்த இடங்களின் எண்ணிக்கையும் குறைக்கப்பட்டுள்ளது. எனவே குறைவான இடங்களில் அதிக மக்கள் கூடும் நிலை ஏற்படுவதால் சில நேரங்களில் சாலைகளில் தொழும் நிலை ஏற்படுகிறது. சுத்தம் செய்வதற்கான தண்ணீர் இல்லாமலும் கடும் வெயில் மற்றும் மழைக்காலங்களில் பொது இடங்களில் அவதிப்பட்டு தொழுது வருவதாகவும் புதிய பள்ளிவாசல்கள் கட்டுவதற்கு அரசு அனுமதி வழங்க வேண்டும் என வட இந்திய இஸ்லாமியர்கள் பல முறை கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சூழலில்தான் காவல்துறை அதிகாரி தனது கடமையை மறந்து அத்துமீறலில் ஈடுபட்டு தற்போது தண்டனைக்கு ஆளாகியுள்ளார்.